அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதத்தின் இறுதியில் இருக்கிறோம். அருமையான ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் ஓய்வாக இருந்தால் காலபைரவர் போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை வரக்கூடிய ராகு காலத்தில் கரையான் புற்றுக்கு, யாரும் வழிபடாத புற்றுக்கு பால் ஊற்றுங்கள். ராகு திசை நடப்பவர்கள், ராகு புத்தி நடப்பவர்கள், கேது திசை நடப்பவர்கள், கேது புத்தி நடப்பவர்களுக்கு இது ஒரு அருமருந்தாக இருக்கும். தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரம் புற்றுக்கு பால் ஊற்றி பாருங்க. உங்களுக்கு என்ன மாற்றம் கிடைக்குதுன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுடைய அனுபவங்கள் ஏதேனும் இருந்தால் எனக்கு வந்து வீடியோவாக பேசி நம்ம வாட்ஸ்அப் சேனலில் போ இது பண்ணுங்கள். நம்ம புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற சேனலில் உங்களுடைய அனுபவங்களையும் நம்ம வந்து போஸ்ட் பண்ண தயாராக இருக்கிறோம். யாருக்கு என்ன அனுபவமாக இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம அலுவலக எண்ணுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் அனுப்பி வைக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வாங்க, எப்படி இருக்குது திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் வாங்க பார்க்கலாம். பஞ்சாங்கம் ஒன்று முப்பத்தைந்து வரைக்கும் இந்த நவமி திதி இருக்கிறது. அதன் பின்பு தசமி திதி, தேய்பிறை தசமி. காலை ஒன்பது பத்து வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம். மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரைக்கும் அதிகண்டம் நாமயோகம் இருக்கிறது. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதன் பின்பு சுகர்மம் நாமயோகம் இருக்கிறது. சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு பிற்பகல் ஒன்று முப்பத்தைந்து வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். ஞாயிற்றுக்கிழமை சூரியன் ஓரையில் மதிய நேரத்தில் போய் ஒன்று டு ரெண்டு அன்னதானம் செய்யுங்கள். தலைமை பண்பு, ஆளுமை திறன், நிர்வாக திறமை, இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் அகன்று நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை.
ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, ஒன்றாம் தேதி எப்படி இருக்கிறது திங்கட்கிழமை தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.